அதாவது மேசராசிக்காரங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா எதையுமே இப்படித்தான் அப்படிங்கிறதுல முனைப்பாக இருக்கக்கூடியவங்க. நான் ரொம்ப பெருசாக ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, நல்லா இருப்பாங்க, கெட்டிக்காரங்க, சூப்பராக இருக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறப்பு என்பது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி துவாதசி திதியில் பார்க்குறதுனால இந்த மேசலுக்கு பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய மகரம் என்பது சற்று அடிபடக்கூடிய வாய்ப்பை விட்டு மேசத்தில் பிறந்தவர்கள் அநேகர் நீங்கள் என்ன பண்ணணும்னா இருக்கிற வேலையை உட்காரீங்க. புதுசாக வேலை ஏதாவது செய்யணும்னு ஆரம்பிச்சீங்கன்னா பல முறை யோசித்து செயல்படுங்க. மூணாவது, எங்கேயாவது ஊரை விட்டு போகணும், நாட்டை விட்டு போகணும்னு பிளான் பண்ணீங்கன்னா கனகச்சிதமாக சரியான தகவல் வராமல் தன்னம்பிக்கையில் பயணம் செய்வதை நிறுத்துங்கள். இப்படிப்பட்டது தொழில் ரீதியாக கவனத்தில் கொள்ளணும். இன்னொன்று சொல்கிறோன்னா, அந்த மேசத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படியோ இந்த வருஷம் குரு பகவான் ஒரு சரியான இடத்துல போய் அமரப்போகிறார். அந்த அமர்வு என்பது இடமாற்றங்களை கொடுக்கும். மூன்றாம் இடத்துல குரு இருந்து நான்காம் இடத்துக்கு போகிற போதே இருக்கிற இடத்த விட்டுட்டு புதிய இடத்துல போய் உத்தியோகம் பார்க்கறதோ, தொழில் பாட்டுக்கு பார்க்கறதோ, அல்லது ஊரை விட்டு போகிறதோ, ஒரு கிராமத்தில் பிறந்த ஒரு இளைஞன் கூட ஒரு நகரத்தை நோக்கிய பயணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த வாய்ப்புகள் கொடுக்கும். இதே போல இந்த மேசத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் பிறக்கிற போது ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறார். இந்த கேது பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற போது எந்த விஷயத்துல ரொம்ப தீவிரமா இருக்கணும் கேட்டீங்கன்னா, திட்டமிடுதல்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி நட்பு பாராட்டுறது, சொந்த பந்தங்களோடு இருக்கிறது, பயணங்கள் போகிறது, ஈவன் கோயிலுக்கு போனா கூட நீங்க கோயிலுக்கு போறீங்கிறத மறக்காம போக, அங்கே போய் ஜாலியாக சுத்திட்டு வரலாங்கிற மாதிரி போகக்கூடாது. அப்போ ஒரு வரைமுறை அப்படின்னு ஒன்று இருக்கு. ஒரு பழக்க வழக்கம், வரைமுறை, நிதானங்கள், ஒரு ஒழுக்க பழக்க வழக்கம், இதெல்லாம் ரொம்ப திருப்தியாக வச்சுக்கணும். அதே மாதிரி வீட்டில் நீங்கள் ஏற்கனவே குழந்தையை பெற்றிருக்கக்கூடிய தகப்பனாக தாயாக இருந்தீங்கன்னா பிள்ளைகள் நலனில் கொஞ்சம் கவனம் செலுத்துகிறோம். இன்னும் சொல்ல போனால் இளம் பிள்ளைகளை பெற்றவர்கள் உடல்நலத்தில் கவனம் செலுத்துங்கள். ஒரு இருபது வயசு பையனை பெற்று வச்சிருக்கிறோம், மகளை பெற்று வச்சிருக்கிறோம்னா அவங்க வருங்காலத்துக்கு தேவைப்படுகின்ற முதலீட்டுக்கு தயாராக இருக்க. திருமணம் பண்ணக்கூடிய வயதுகளில் பிள்ளைகள் இருந்தால் அவருடைய பிள்ளைகளுக்காக செலவு பண்ணுறதுல கூட பத்து ரூபா செலவாகும், தயாராக வேண்டியது கட்டாயம். இதே போல லாபஸ்தானத்தில் பதினொன்று ராகு இருக்கிறார். இந்த சனியாகட்டும் ராகுவாகட்டும் பதினோராம் இடத்தில் இருப்பது ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடியது. எங்கிருந்தோ ஒரு புது தைரியம் வரும். நிதானமாக இருந்தாலும் நீங்கள் ஒரு விவேகமாக வேகமாக செயல்படக்கூடிய அந்த வேகம் இருக்கும். ஒரு சாதாரண விஷயத்தை கூட மிக பிரம்மாண்டமாக செய்து முடித்து பாராட்டுக்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் பக்கத்தில் இருக்கு. இது எல்லாத்துக்குமே உழைப்பு தேவை. உழைப்புல மயக்கம் செலுத்தக்கூடாது, கவனமாக இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேசத்துல பிறந்தவங்களுக்கு வீட்டுக்குள்ள கல்யாண வாழ்க்கை, வீடு வாங்குறது, மனை வாங்குறது, கார் வாங்குறது, இந்த வீடு, மனை, காரா. புதுசாக கார் வாங்குறவங்க, புதுசாக இடம் வாங்கி போடணும்னு போகிறவங்க, புதுசாக வீட்டை கட்டி பால் காய்ச்சக்கூடியவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் அபரிமிதமான அற்புதமான காலச்சூழல் இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கறந்தவுடன் நீங்கள் அதுக்கு பிளான் பண்ணிட்டீங்கன்னா இந்த வருஷத்தில் ஏதாவது ஒன்றை செய்து செஞ்சு உங்கள் பேரை கவர்மெண்ட்ல ரிஜிஸ்டர் ஆகுதுங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து நிற்கலாம். அப்படிங்கிற ஒரு பெரிய மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்குது. நான் திரும்பவும் வலியுறுத்துகிறேன், இளைஞர்கள் வேலையில் கவனமாக இருங்க, தன்னம்பிக்கையில் செயல்படுறதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் ஒரு முறை வைத்துக் கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கலாம்.
ஐயா, இது மேஷம் தானே சொல்றீங்க? ஏன்னா ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு, எல்லாம் குமுறிக்கிட்டு இருக்காங்க.
இல்லைம்மா, ஏழரை சனி என்பதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. இந்த ஏழரை சனி என்பது முதற் சுற்று நோக்கி பாருங்க, இவங்களுக்கு தான் கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். இப்போ மேசத்தில் பிறந்தவங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி வந்துருக்கிறான்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த முப்பது வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு இது கொஞ்சம் அழுத்தத்தை கொடுக்கும். நான் என்ன சொன்னேன், இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் உத்தியோகத்தில் கவனம் தேவை. இளைஞர்கள் யாரை சொல்லலாம், ஒரு முப்பது வயசுக்கு உட்பட்டவங்க, புதுசாக வேலைக்கு போகிறவன், புதுசாக நாட்டுக்கு போகிறவன், புதுசாக வீட்டை விட்டு போகிறவன், இவங்க எல்லாத்துக்குமே அந்த சனியையும் உள்ளடக்கித்தான் அந்த பலனை சொல்லியிருக்கிறேன். இரண்டாவது சுற்று நடைபெறக்கூடிய மேசராசினியர்களுக்கு பெரிய அழுத்தம் இருக்காது. இன்னும் சொல்ல போகணும்னா அந்த ரெண்டாவது சுற்று வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க வேக வேகமாக தங்கள் வாழ்க்கையில் என்னென்ன செய்ய வேண்டும் என்று பாக்கி வச்சிருக்கிறாங்களோ இதை போற டக்கு டக்குன்னு செஞ்சு பிடிச்சிருவாங்க. அதற்கு சனி தடையாக இருக்க மாட்டார்.
கண்டிப்பா. மேஷ ராசினருக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் எப்படிப்பட்டதா இருக்க போகுது ஐயா?
இந்த சுபச்செய்திகள் உண்டு கண்டிப்பாக. அது அவங்கவங்க பர்சனல் ஜாதகத்தை பொறுத்தும் மாற்றங்கள் இருக்கும். கண்டிப்பாக சுபச்செய்திகள் இருக்கு. திருமணம் நடக்கும், வீட்டுக்குள்ள காது ஊத்துற, மொட்டை அடிக்கிற, கோயிலுக்கு போற, வீட்டை பால் காய்ச்சற, இப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்குது. அது குறிப்பாக இதில் குழந்தை பிறக்குமா, இல்லை அந்த மேச கல்யாணம் இருக்குமா அப்படிங்கிறது பர்சனல் ஜாதகம் நன்மையான
நன்மைகள் உண்டு. ரொம்ப சிறப்பா இருக்கு. சோ மேஷ ராசி வயித்துல பாலா வத்தீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ரொம்ப நன்றி.